அண்மைச் செய்தி. சென்னை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் முதல் நிர்வாக குழு கூட்டமானது நடைபெறுகிறது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்கலாம். மகேந்திரன் வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் நிர்வாக குழு கூட்டம் தற்பொழுது சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. கட்சி கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்திற்கு மேலாக எந்த விதமான செயல்பாடுகளிலும் ஈடுபடாமல் முடங்கியிருந்த நிலையில் தற்பொழுது அன்றாட பணிகளையும் அன்றாட செயல்பாடுகளையும் ஒருங்கிணைப்பதற்காக இந்த நிர்வாக குழு நியமிக்கப்படுவதாக நேற்று Vijay ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பில் 28 பேர் கொண்ட குழுவை நிர்வாக குழு உறுப்பினர்களாக நியமித்து அந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த 28 பேர் கொண்ட அந்த நிர்வாக குழு உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டமானது தற்பொழுது பனையூர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட கட்சியின் முக்கிய மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்புகளில் இருப்பவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் சிலர் என மொத்தமாக 28 பேர் இந்த நிர்வாக குழுவில் இடம்பெற்றிருக்கின்றனர். இந்த நிர்வாக குழுவை பொறுத்தவரை Vijay இன் நேரடி கண்காணிப்பில் தான் நடைபெறும் என்று Vijay ஏ நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த கட்டமாக, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி கட்சியின் செயல்பாடுகளை நகர்த்துவது, கட்சியில் முக்கிய முடிவுகளை எடுப்பது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை செயற்குழு பொதுக்குழுவை தாண்டி இந்த நிர்வாக குழு முக்கிய முடிவுகளை எடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் தான் தற்பொழுது பனையூர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. Vijay நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பில் கூட கட்சியின் அன்றாட பணிகளையும் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைப்பதற்காக இந்த நிர்வாக குழு நியமிக்கப்படுவதாக அறிவித்திருந்தார். அதன்படி Vijay யோட வழிகாட்டுதல் பேரில் தான் இந்த நிர்வாக குழு செயல்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் Vijay இந்த நிர்வாக குழுவில் தற்பொழுது வரை இந்த நிர்வாக குழு நடைபெறக்கூடிய கட்சியின் அலுவலகத்திற்கு வரவில்லை. பொதுச் செயலாளர் ஆனந்த் வந்திருக்கிறார். அவர் தலைமையில் இந்த 28 பேர் நிர்வாக குழு உறுப்பினர்களும் வருகை தந்திருக்கின்றனர். Vijay காணொலி காட்சி வாயிலாகவும் இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வாய்ப்பிருப்பதாக தகவல் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் கட்சியின் அன்றாட பணிகளையும் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைப்பதற்காக நேற்று Vijay யால் நியமிக்கப்பட்ட 28 பேர் கொண்ட நிர்வாக கட்சியின் முதல் நிர்வாக குழு கூட்டமானது கிட்டத்தட்ட ஒரு மாதம் காலமாக கட்சி முடங்கியிருந்த நிலையில் தற்பொழுது இந்த செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாக குழு கூட்டத்தின் ஆலோசனை கூட்டமானது தற்பொழுது தொடங்கியிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.